அடுத்த செய்தியாக ஈரான்ல இருந்து தமிழர்களை மீட்டெடுத்தது நாங்க தான் அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. இந்த புது ஸ்டிக்கரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து சூப்பர் ஸ்டிக்கர். ஏன்னா ஏற்கனவே இவங்க வந்து கனடாலேருந்து அழைச்சிட்டு வந்தாங்க. உக்ரைன் வார் அது திரும்ப அங்கேருந்து இவங்க தான் அழைச்சிட்டு வந்தாங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சது, தமிழக அரசு இவங்களுடைய எம்பசி எல்லாம் எல்லா நாட்டிலையும் தொடங்கியிருக்காங்க போல இருக்கு. சிங்கப்பூர், சவுதி அரேபியா, முதல்ல கோபால் பல்படின்னு ஒன்று மதுரையிலேருந்து இருக்கும், எங்களுக்கு வெளிநாடுகள்லாம் கிளை இருக்குது அப்படின்னு. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டுன்னா கோபால் பல்படி தான் நினச்சேன். இலங்கை, சிங்கப்பூர், மலேசியாலாம் கிடைக்குன்னு. உண்மையிலே ஒரு தமிழனாக நமக்கு வந்து சந்தோஷம். தமிழ்நாட்டிலேருந்து இப்போ அதுவும் குறிப்பாக மதுரை பக்கத்துலேருந்து அது போகக்கூடிய ஒரு பல்பொடி வந்து இந்த வெளிநாடுகள்லாம் கிடைக்குது. காரணம், இங்கேருந்து அங்கே செட்டில் ஆன தமிழர்களுக்கு அதை யூஸ் பண்ணுங்கிற அந்த இன்ட்யூஷன் இருக்குது, அதை தான் பயன்படுத்தணுங்கிறது. அதனால அங்கே வந்து எங்களுடைய பிரான்ச் எல்லாம் இருக்குன்னா எங்களுடைய பொருட்கள் எங்கள் பிராண்ட் இங்கே கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் பண்ணோன்னா அவங்க ரேடியோக்கள்ல இப்போ பெரிய அளவில் விளம்பரம் வரும். இப்போ அதே மாதிரி நமக்கு என்னன்னா, இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்து வெளிநாடுகளில் இவங்களுடைய எம்பசி, திராவிட மாடல் எம்பசின்னு ஒன்று வச்சுருக்காங்களான்னு தெரியல. இவங்களால எப்படி இது பாசிபிள் அப்படின்னு. அதில் என்ன, அதில் அந்த வீடியோ பார்க்கும் பொழுதே நமக்கு சிரிப்பு. அதாவது முதல்ல மஸ்தான் இருந்தார், சிறுபான்மையினர் அந்த தலைவராக அமைச்சராக அவர் இருந்தார், அந்த பிரிவு அமைச்சராக. பிறகு அப்துல்லான்னு ஒரு எம்பி ஒருத்தர் இருந்தார், திமுக. கொஞ்சம் வாய்க்கொழுப்போட அப்பப்போ பேசுவார். அப்புறம் ட்விட்டரில் இல்லாத இதெல்லாம் பதிவு செய்வார். புதுக்கோட்டையை சார்ந்தவர். அவர் வந்து இந்த அயலகத்துறை, அதாவது டிஎம்கேவுடைய அயலக அணி பிரிவு, அயலக அணி பிரிவு அப்படிங்கிறப்பவே இந்த போதை கடத்தல மாத்தினா ஜாஃபர் சாதிக்கும் அதில் தானே இருந்தாருன்னு நீங்கள் உங்கள் மனசில் ஓடுது. அவரும் அதில் தான் இருந்தாங்க. மாட்டின உடனே அவரை வந்து கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது நமக்கு தெரியல. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இவங்க தான் கனடாலேருந்து ஆளை அழைச்சிட்டு வராங்க, இவங்க தான் வந்து உக்ரைன்லேருந்து ஏற்பாடு பண்ணி இது பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறதான் ஒரு சீன் போட்டாங்க. அதுக்கப்புறம் உக்ரைன் வார், அந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் அந்த பஸ்ஸு ஏற்பாடு பண்ணது, ஒரு 35 பேர் போகக்கூடிய ஒரு பஸ்ஸை ஏற்பாடு பண்ணதே திமுக தான் அப்படி இப்படின்லாம் முதல்ல உருட்டினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இந்த வார் ஜோனில் குறிப்பாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இதை உடனடியாக இந்திய அரசு எப்படி எதிர்கொண்டது? ஈரானில் இருக்கிற இந்தியர்களை மீட்பதற்காக, ஸ்டூடெண்ட்ஸ் மீட்பதற்காக எவ்வளவு துரிதமாக மத்திய அரசு ஈடுபட்டதுங்கிறதெல்லாம் தெரியும். இன்னும் போனால் நம்முடைய விமானப்படையுடைய விமானத்தில் எவ்வளோ பேர் அழைச்சிட்டு வந்தாங்க டெல்லியில் வந்து. 2 நாளைக்கு முன்னால் எல்முருகன் கூட பல பேரை ரிசீவ் பண்ணியிருக்கார் டெல்லியில். ஸோ டெல்லியிலேருந்து அதே போல் காஷ்மீர் ஸ்டூடெண்ட்ஸ் பல பேர் வந்து ஈரான்லேருந்து வந்தாங்க. சரி, ஈரானில் அப்படி என்ன பெரிய யூனிவர்சிட்டிஸ் இருக்குது? இப்போ யூஎஸ்ல வந்து படிக்க போகிறாங்கன்னா நமக்கு புரியுது.
ஈவன் பிலிப்பைன்ஸ், ரஷ்யா இங்கே போகிறாங்கன்னா இங்கே மெடிக்கல் சீட்டு கிடைக்காதவங்களாம் அங்கே போகிறத நம்ம பார்க்குறோம். வேறு வேறு டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. சரி, ஈரானில் அப்படி என்ன பெரிய இன்ஸ்டிடியூஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தா நமக்கு தெரியல. ஒரு சில பேர் அங்கே ஆயில் ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, அவங்க நமக்கு புரியுது. ஆனால் காஷ்மீர்லேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸு, பெண் குழந்தைங்க, பசங்களாம் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இஸ்லாமிக் தியாலஜி படிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்படின்னா எவ்வளோ ஃபண்டமெண்டலாக படிச்சுட்டு வருவாங்க, ரேடிக்கலைஸ் ஆகி வருவாங்க அப்படிங்கிறது இந்த கவர்மெண்ட். எனக்கு என்னென்னா, நீங்கள் அவங்கள அழைச்சிட்டு வந்துட்டீங்க, அழைச்சிட்டு வந்து அவனுடைய ஆக்டிவிட்டியே நீங்கள் கண்காணிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. இல்லை என்னென்னா, டெல்லியில் வந்து ஜம்மு காஷ்மீர் ஸ்டூடெண்ட்டு திரும்ப ஜம்மு காஷ்மீருக்கு ஒரு ஏசி பஸ்ஸை ரெடி பண்ணுறாங்க. அந்த பஸ்ஸில் நான் போக மாட்டோம், எங்களுக்கு வந்து திரும்ப ஃப்ளைட்டு தான் நீங்கள் வந்து ஜம்மு காஷ்மீருக்கு நீங்கள் வந்து போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் சண்டை போட்ட அந்த விஷயம்லாம் வீடியோக்கள் பெரிய அளவில் பண்ணது. அதில் சில ஸ்டூடெண்ட்ஸு ஈரானில் இருந்தது எங்களுக்கு சந்தோஷம்தான் அப்படி இப்படிங்கிறது. அது இருந்ததுன்னா விட்டுட்டு வந்திருக்க வேண்டியதானே, அங்கேயே தங்கியிருக்கலாமே. இங்கே வந்து அழைச்சிட்டு வந்துட்டோங்கிற ஒரு தைரியத்தில் இங்கே இந்த அரசை குறித்தே குறை சொன்ன இந்த ஆட்கள் எல்லாம் உண்டு, அது விட்டுருவோம். ஆனால் இங்கே தமிழகத்திற்கு ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறாங்க. ஏதோ தான் சொந்த செலவுலேயே திமுக வந்து அவங்களுக்கு ஃப்ளைட்லாம் புக் பண்ணி இங்கே சென்னைக்கு வர வச்சது மாதிரியும், அவங்கள அப்படியே கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி அப்படியே வந்துட்டியா அப்படிங்கிறது சொந்தக்காரனை பார்க்கறது மாதிரி இந்த ஆவடி நாசர் இவர் இப்போ அதில் வந்து அவருடைய ஜாலி மூடு தெரியுது. ஏன்னா அவருக்கு வந்து பிஆர் ஒர்க்கு இல்லைவா, நீங்கள் வந்து பசங்க வராங்க நம்ம தான் கூப்பிட்டு வந்தோம் அப்படிங்கிறது மாதிரி ஜோஷ் இருக்கணும். நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கேமராலாம் செட் பண்ணி வச்சுருக்கோம், நீங்கள் எல்லாரையும் அப்படியே குதூகலமாக ரிசீவ் பண்ணோம் அப்படின்னோடனே எல்லாரையும் ஏதோ மாமா மச்சானை பார்க்குறது மாதிரி எல்லாரும் கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி அவர் ரிசீவ் பண்ணுறாரு. அவர் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவார் போல இருக்குது, இதெல்லாம் வந்து முதல்வர் ஸ்டாலின் தான் உங்களை பற்றி ஃபோன் சொல்லி உங்களை வந்து ஈரான் கோமேனிக்கிட்டே பேசி பாதுகாப்பாக ஏர்போர்ட்டுக்கு வர வச்சு அங்கேருந்து டெல்லிக்கு வர வச்சு எல்லாம் நம்ம தான் செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு சொன்னாரா என்னன்னு தெரில. அவ்வளவு குதூகலமாக என்னென்ன இங்கேருந்து ஊருக்கு போக போகிறாங்க, அந்த பஸ்ஸில் ஒரு வாட்டர் பாட்டிலு, பிஸ்கெட் பாக்கெட்டு, இதுதான் செலவு. ஃப்ரீ பஸ்ஸோ என்ன ஏதோன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த ஈரான்லேருந்தே நாங்கள் தான் கூப்பிட்டு வந்தோம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு பில்டப்பு. இது இந்த பொழப்பு ஏன் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனாலும் இதை வந்து எக்ஸ்போஸ் ஆகுறாங்க ஒவ்வொரு மீடியாவில், அதுவும் குறிப்பாக சோசியல் மீடியா. பொழுது மீடியாவை விட மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட சோசியல் மீடியா ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இந்த திமுக அரசு பண்ணக்கூடிய இந்த அலப்பறைகள்லாம் பார்த்து அவங்க கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, ட்ரோல் பண்ணுறாங்க, அதை ட்ரெண்டிங் பண்ணுறாங்க, ரோஸ்ட் பண்ணுறாங்க, என்னென்னலாம் உண்டோ எல்லாம் இந்த திமுக எதிர்த்து பண்ணுறாங்க. ஆனாலும் எங்களுக்கு வெட்கம், மானம், சூடு, சொரணை எதுவும் இல்லை, நாங்கள் இதே போன்ற ஸ்டிக்கர்களை நாங்கள் ஒட்டிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த பாத்திரக்கடையில் அதே இது அடிக்கிற, செதுக்கிறது, பேர் அடிக்கிறது, அதே வேலையை திமுக திரும்ப செய்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் என்ன ட்ரோல் பண்ணுங்க, ரோஸ்ட் பண்ணுங்க, நாங்கள் இந்த வேலையை செய்து கொண்டே இருப்போம் அப்படிங்கிறது தான் அந்த செய்தி.